Hi friends, welcome to my VANITHA KITCHEN'S VLOG. இன்னைக்கு இந்த வீடியோவில் அரை கப் வேர்க்கடலையோட ஒரு கப் அரிசி சேர்த்து ரொம்ப சுவையான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி, அதே கப் அளவில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலைங்க, பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான தண்ணீர் ஊற்றிட்டு நல்லா 2 முறை அலசிட்டு தண்ணீரை வந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ இதோட தேவையான தண்ணீர் விட்டு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற விட்டுறலாங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருங்க. வேர்க்கடலை அரிசி நல்லா ஊறி வரட்டும். இப்போ 2லேருந்து 3 மணி நேரம் அப்புறமா திறங்க. வேர்க்கடலையும் நல்லா ஊறி இருக்கு, அரிசியும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதுல இருக்கிற தண்ணீரை வந்து வடிகட்டிட்டு அரிசியும் வேர்க்கடலையும் மிக்சர் ஜார்ல வந்து மாத்திக்கலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜார்ல மாத்திட்டு இதுல நம்ம வந்து ஊற வச்ச தண்ணீரை வந்து அதே கொஞ்சமா விட்டு நல்லா திக்கா அரைச்சிக்கலாங்க. அதிகமா தண்ணீர் ஊத்திடாம நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை வேர்க்கடலையும் சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சமா தண்ணீர் விட்டு இந்த மாதிரி கொஞ்சமா கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்த மாவை மிக்சிங் பவுல வந்து ஊத்திக்கலாங்க. மாவு வந்து நல்லா திக்கா இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியா இல்லாம திக்கா இருக்கணும். ஏன்னா இதுல வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கணும். இப்போ தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சின்னதாக பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு பேபிகார்ன் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்துக்கலாங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எதுவாக இருந்தாலும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். வெஜிடபிள்லாம் சேர்த்ததே தெரியாதுங்க. இப்போ இந்த மாவு ஊற்றி எடுக்கிறதுக்கு பணியாரக்கல் வந்து நான் வந்து சூடு பண்ணியிருக்கேங்க. இதில் எல்லா குழியிலையும் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் ஊற்றி சூடானதும் இப்போ நம்ம கலந்து வச்ச மாவுல இருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நான் சின்ன குழிக்கரண்டியில தாங்க ஊற்றுறேன். ரொம்ப அதிகமாக ஊற்றாம முக்கால்வாசி அளவு ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு சைடு நல்லா வெந்து சிவந்ததும் நம்ம வந்து திருப்பி விட்டுலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இதை வந்து நீங்கள் சுட சுட மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஈவனாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வந்ததும் எடுத்துடலாங்க.
பாருங்க, ரெண்டு சைடுமே நல்லா சிவந்து மேலே கிறிஸ்பியா உள்ள பஞ்சு போல சாஃப்டா நல்லா சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. அரிசியோட வேர்க்கடலை வெஜிடபிள்லாம் சேர்த்து இந்த மாதிரி இந்த அளவோட இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்களும் இன்னைக்கே ட்ரை பண்ணி பாருங்க. இதை அப்படியே சாப்பிடலாம், நல்லா ரொம்ப சுவையா இருக்குங்க. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா இன்னும் அருமையா இருக்குங்க. இந்த அளவுக்கு மேலே கிறிஸ்பியா வந்திருக்கு பாருங்க. நல்ல மணமான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you.